வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. Tirunelveli மாவட்டம் ஆலடிப்பட்டியை சேர்ந்த ஒரு தூய்மை பணியாளர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்ந்த முதல் நாள்லயே இறந்திருக்காரு. அவருக்கு நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் ஆலடிப்பட்டியை சேர்ந்தவர் தான் சுடலைமணி. அவரோட வயது வந்து பார்த்தீங்கன்னா 40 வயது. இவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. இவருக்கு வந்து திருச்செந்தூர் நகராட்சியில வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து தூய்மை பணியாளர் பணி வந்து கிடைச்சிருக்குது. நேற்று, அதாவது 8ஆம் தேதி, ஜூன் 8ஆம் தேதி தான் அவர் முத முதல்ல வேலைக்கு ஜாயின் பண்றாரு. இந்த சமயத்துல தான் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனை பின்பகுதியில வந்து பாதாள சாக்கடையிலிருந்து கழிவு நீர் வந்து வெளியேறுது அப்படின்ட்டு அதை வந்து சரி செய்யறதுக்கு ஒரு பெரிய அந்த லாரி எடுத்துக்கிட்டு போறாங்க பணியாளர்கள். அது சுத்தம் செய்யற வண்டி எடுத்துக்கிட்டு போறாங்க. அங்க போயிட்டு ஒரு சுடலைமணி அவர்கள் வந்து அந்த இடத்த வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கும்போது, ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தவறி அந்த பாதாள சாக்கடையில விழுந்துடுறாரு. விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா மற்ற ஊழியர்கள் வந்து தீயணைப்பு துறைக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. உடனே அவங்களும் வராங்க, மீட்டு திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு பரிசோதித்த மருத்துவர்கள் வந்து அவர் ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சம்பவத்தை வந்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இப்படி ஒரு தூய்மை பணியாளர் வந்து தான் வேலைக்கு போன முதல் நாள்லயே இந்த மாதிரி வந்து ஒரு உயிரையே விட்டிருக்காரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து தன்னோட உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க. அரசு வந்து அவரோட குடும்பத்துக்கு வந்து ஒரு ஏதாவது உதவி செய்யணும் கண்டிப்பா. ஏன்னா வந்து நாட்டில் குடிச்சு சாவரனுக்கெல்லாம் 10 லட்சம் உதவி செய்கிறீங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு சேர்த்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தூய்மை பணியாளர் பார்த்தீங்கன்னா அந்த நாடே சுத்தமா இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து காரணம். அதனால இவருக்கு கண்டிப்பா 10 லட்சம் இல்ல, ஒரு 50 லட்சமாவது அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு முதல்வர் வந்து இதற்கான உரிய நடவடிக்கை எடுத்து அந்த குடும்பத்துக்கு தக்க உதவியை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.